ஓம் முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, திருப்பரங்குன்றம் முருகன் வந்துள்ளேன். என் வேலை தொடு, நீ எதிர்பார்த்த செய்தி உன் வீடு தேடி வரும். என் செல்ல பிள்ளைக்கு உனக்கென்று இடப்பட்ட கட்டளை எதுவோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்வது சரிதானே? மேலும் உன் வாழ்வில் துயரத்தை தந்த சம்பவங்கள், நெஞ்சை தாக்கிய நிகழ்ச்சிகள், உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள், துரோகம் செய்தவர்கள் என நீ கடந்து போனதை பற்றியே நினைத்து கவலை கொண்டிருக்கிறாய். அப்படி கவலைப்படுவதால் உனக்காக என்ன நடக்கப் போகிறது? முடிந்தவை முடிந்தவையாகவே இருக்கட்டும். இனி வரும் நாட்கள் உனக்கானதுதான். ஆம், திருப்பரங்குன்றம் முருகன் உனக்காக என் வேலை உனக்கு கொடுத்துள்ளேன். ஆம், நீ எதிர்பார்த்த செய்தி உன் வீடு தேடி வரும் என்று சொன்னேன் அல்லவா? அது நிச்சயமாக வரும். ஆம், எப்போதும் நீ மகிழ்வோடு இருக்கப் போகிறாய். அன்பு நிறைந்து, அறிவு நிறைந்து, பண்பு நிறைந்து வாழப்போகிறாய். தன்னம்பிக்கை உள்ள உன்னிடத்தில் எல்லா நன்மைகளும் பெருமைகளும் சேர்க்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் வீட்டில் நடக்கத் துவங்கப் போகிறது. எல்லாமே போய்விட்டது, இனி ஒன்றுமே இல்லை என்று கூறுவதை எல்லாம் விட்டுவிடு. யாராலும் பறித்து கொண்டு செல்ல முடியாத உயர்ந்த செல்வமான உள்ளம் உன்கிட்டதான் இருக்கிறது. ஆகவே நடக்கப் போற உண்மையான விஷயங்கள் தான் உனக்கு அருள்வாக்காக இத்தனை நாள் சொல்லிக் கொண்டிருந்தேன். என் வார்த்தைகள் வெறும் பேச்சுக்கோ மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. என்னை நினைத்தால் வெறும் வார்த்தையோடு முடிந்து போய்விடும். உன் கஷ்டத்தையும் கண்ணீரையும் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப் போகும் நாள் இதோ உனக்காக வந்துவிட்டது. அனைத்தும் சரியாகி உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்துவிடாதா முருகப்பா, எப்பா ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்திட மாட்டுவீங்களா என்று தினமும் ஏக்கத்தோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய்தானே. இதோ உன் ஏக்கங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கத்தான் இதோ உன் வீடு தேடி வந்து உள்ளேன். இனி நமக்கு நல்லது நடக்குமாங்கிற கேள்வியை உன் மனதிலிருந்து தூக்கி போடு. முதலில் நீ போகும் பாதை இருட்டாக இருந்தால் போக பயமாக இருக்கும் என்று சொல்லாமல் வெளிச்சத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. தைரியமாக செயல்பட்டாலே வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். உன்னோட அத்தனை கனவுகளையும் நான் நிஜமாக்கி காட்டப் போகிறேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக உண்டாக்குவேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ இருக்கவே இருக்காது.
உன் வாழ்வில் மிகச்சிறந்த முன்னேற்றமாக இருக்கும். இழப்புகளை தாண்டி அதன் வழிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதுடன் என்னிடம் வா. என்னிடத்தில் இருக்கும் அனைத்து சௌபாக்கியங்களையும் உனக்கு அள்ளி தருகிறேன். வாழ்க்கையில் உயர்த்துவேன் என்று ஒரு முறை சொன்னேன். நிச்சயமாக அதை நிறைவேற்றுவேன். நான் வாக்கு மீற மாட்டேன். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாக கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடி கிடைக்கும். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் இந்த முருகப்பெருமான் நிர்கதியாக இருக்க விட மாட்டேன், ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதை உறுதியாக நம்ப வேண்டும். உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். தேவைகள் எப்போதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். முதலில் அந்த நிலையை சமப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் உன்னால் இலகுவாக எதிர்கொள்ள முடியும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வில் ஒரு பகுதிதான். இதை தீர்க்கமாக நம்ப வேண்டும். அதுவே வாழ்க்கை கிடையாது. ஆகவே நீ அடையும் லட்சியத்தை பெறும் வரை அதற்கான முயற்சிகளில் சுணக்கம் காட்டக்கூடாது. அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். அதேபோல்தான் பொய்யை சொல்லி 1000 உறவுகளை தக்க வைப்பதை விட உண்மையை சொல்லி தனிமரமாக இருப்பதே மேல். மனசாட்சி மட்டும் கடைசி வரை நம்மிடமே இருக்கும். பேசுவது ஒரு திறமைதான், பேசாமல் இருப்பது அதைவிட பெரிய திறமை. மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து பேசுவதும் அனுசரித்து செல்வதும் தவறே இல்லை. ஆனால் இதையே வாழ்க்கையாக்கி கொள்ளக்கூடாது. அமைதியாக இருப்பது மிக மிக கடினமான விஷயம்தான். ஆனால் அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி உன்னை தேடி வரும். உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் நிச்சயமாக தப்பாது. காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் நிச்சயமாக பதில் சொல்லும். நடந்ததை எண்ணி அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை அல்ல. அதை மறந்து நம்மை அழ வைத்தவர்கள் முன்னால் சிரித்து வாழ்ந்து காட்டுவதே பெரிய அழகாகும். அதேபோல்தான் வலியில் மிகப்பெரிய வலி என்ன தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பிறகு நம் முதுகில் குத்தியது மட்டும் இல்லாமல் ஒன்றும் செய்யாதது போல் நடித்து கொண்டிருக்கும் போலி உறவுகளின் நெருக்கமே. ஆம் செல்லமே, அதுதான் மிகப்பெரிய வலி. சூழ்நிலை மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும். ஏன் பலரது முகங்கள் கூட உனக்கு நன்றாக மாற்றுவதை தெரிந்து கொள்வாய். பிறருடைய மனதை கவர்வது நம்முடைய அறிவோ அழகோ அல்ல. நாம் பழகும் விதமும் பிறரை நாம் மதிக்கும் குணத்தில்தான் உள்ளது. எல்லோருக்கும் நாம் நல்லவர்களாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு நல்லவர்களாக இருப்பவர்களுக்கு மட்டும் நாம் நல்லவர்களாக இருந்தால் போதும். ஆம் செல்லமே, உன் நேசம் புரியாதவர்களுக்கு குறைகள் மட்டுமே தெரியும். உன்னை நேசிப்பவர்களுக்கு உன் நிறைகள் மட்டுமே தெரியும்.
வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசித்து கவலைப்படுவதை நிறுத்திவிடு. உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலைப்படாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள். நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றும் வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றும் முடிவெடுத்து விடாதே என் பிள்ளையே. நிமிர்ந்து நிற்கும் வேலையை விட வளைந்து கொடுக்கும் வில் அம்புக்கு அதிக தூரம் பாயும் தன்மை கொண்டது. ஆகவே மனநிலைக்கு ஏற்றாற்போல் பேசிவிடாதே. ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. எங்கு சென்றாலும் உன்னை பற்றி குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை, கூறியதை நினைத்து கோபப்பட நீ கோழையும் இல்லை. ஆகவே மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமலேயே நாம் செலவு செய்வதுதான் இந்த காலம். உன் கைரேகையை பார்த்து உன் எதிர்காலத்தை நீ நிர்ணயித்து விட வேண்டாம். ஏனென்றால் கைகளே இல்லாதவனுக்கு கூட நல்ல எதிர்காலம் உண்டு என்பதை மறந்து விடாதே. அதேபோல்தான் வயதிற்கு ஏற்ற மகிழ்ச்சியை கேட்டால் வயதுக்கு மீறிய அனுபவத்தை தந்து செல்கிறார் கடவுள் என்று கலக்கம் கொள்ளாதே. உனது கஷ்டகாலங்கள் அனைத்தும் இதோ முடியப் போகிறது. காலங்கள் அனைத்தும் இன்றோடு உனக்காகத்தான் கனியப் போகிறது. நான் உன்னோடு வந்துவிட்டேன். உனது துன்பங்கள் யாவும் சுகங்களாக மாறும் காலம் வந்துவிட்டது. நான் அதை மாற்றி அமைப்பேன். வாழ்க்கையில் நம்மை விட சிலர் சிறப்பாக வாழலாம், ஆனால் நம் வாழ்க்கை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல செல்லமே. நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டும்தான் சிறந்தது. ஆகவே வாழ்க்கையில் நேர்மையாக உள்ளவனை அழ வைக்கிறது, நேரத்திற்கு ஏற்ப மாற்றி பேசுபவனை இந்த உலகம் வாழ வைக்கிறது. உண்மைதானே? தேவைக்கு பந்தியிலும் தேவை முடிந்ததும் சந்தியில் வீசப்படும் வாழை இலை போல்தான் இப்போது பலரது வாழ்க்கை நிலை உள்ளது. ஆகவே ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு, மாறுதல் என்பது காயத்திற்கு நிரந்தர தீர்வு. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அந்த இடத்தில் இறைவன் உன்னை செதுக்கி உயர்த்தி பார்ப்பார். ஆகவே இந்த முருகப் பெருமான் உனக்காக என் வேலை தொட்டும் நேரத்தில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி நிச்சயமாக உன் வீடு தேடி வரும். உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.